ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். C R P F technical and tradesman exam. So இப்போ வந்து உங்களுக்கு அடுத்த ப்ராசஸ்க்கான வந்து தகவல் வந்து வந்துருச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா certificate verification, என்ன சொல்ல போனால் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுதான் சரியானது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி. ஓகே, ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு ஸ்லைடு ஒன்று வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா க்ளோசிங் டேட் என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, இது வந்து இம்பார்ட்டன்ட். என்ன அப்படின்னா last date receipt of online application or online fees payment. இந்த பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எங்கேயாவது நான் அந்த வார்த்தையை பற்றி யூஸ் பண்ணுவேன், அது உங்களுக்கு அப்போ பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஸோ அடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா computer based test, physical standard test, P S T, physical standard test, physical efficiency test. Okay, இது என்ன உடல் தகுதி தேர்வு, என்ன ஹைட்டு செஸ்ட்டு அது பார்க்குறது. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அப்படின்னா ரன்னிங் ஓடுறது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா trade test, அதுக்கப்புறம் வந்து document verification, detail medical examination, review medical examination will be scheduled and conducted by the C R P F. So இந்த சீக்வன்ஸில் தான் வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் நடக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அதில் வந்து பிஇ, பிஎஸ்டி, பிஇடி, அதுக்கப்புறம் வந்து trade test, அதுக்கப்புறம் மெடிக்கல், அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேயும் அதே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சீக்வன்ஸில் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள், collection of required eligibility certificate documents from the candidates and their verification will be carried out at the time of detail medical examination. Okay, உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதாவது certificate verification வந்து எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெடிக்கல் நடக்கும். ஓகே, மெடிக்கல் எப்போ நடக்குதோ அப்போ தான் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஓகே, யார் பண்ணுவா? C R P F பண்ணுவான். Okay, category wise vacancy of constable uh, will be filled as per the vacancies available in various states. Final selection will be made on the basis of marks obtained in computer based examination. Okay, இதில் வந்து நம்ம வந்து ஃபிசிக்கல் பார்க்குறோம், அதுக்கப்புறம் வந்து skill test, அதாவது trade test, இதெல்லாம் பார்க்குறோம். ஸ்டேட் டெஸ்ட்லேயும் வந்து மார்க் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு வந்து final செலெக்ஷன் எதுலேருந்து வரும்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. ஓகே, அந்த எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஓகே, சில போஸ்டிங்லாம் இருக்குது. இப்போ டிரைவரு, மோட்டார் மெக்கானிக் இவங்களாம் இருக்காங்க இல்லையா, வெஹிக்கிள் மெக்கானிக், இவங்களுக்குலாம் வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து கொஞ்சம் அதிகமாக பார்ப்பாங்க. மற்ற டெஸ்ட் இது சில இதுக்கு என்ன பண்ணும், நிறைய பேர் கேட்குறீங்க வாட்டர் கேரியருக்கு குக்கு என்ன பண்ணட்டும், சஃபாய் கரம்சாரிக்கு என்ன பண்ணட்டும். இதுலலாம் வந்து பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மி. அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன், அதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, அவ்வளோதான் வந்து இதில் நம்ம பார்க்க வேண்டியது. ஏன்னா நம்ம பார்க்குறது எல்லாமே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுதான் நம்மளுடைய முக்கிய நோக்கம். இதில் பார்த்தீங்கன்னா process of Certification and format of certificates. Okay, இதில் வந்து என்ன அப்படின்னா candidate who who wish to be considered against vacancies reserved for seeking. இதில் வந்து சிம்பிளாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்காக பண்ணுறீங்க அப்படின்னா, ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்குறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து அந்த டாக்குமெண்ட் வந்து ப்ராப்பராக இருக்கணும். ஓகே, நீங்கள் வந்து எஸ்சியாக இருந்தால் எஸ்சிக்கு உண்டான டாக்குமெண்ட், எஸ்டி இருந்தால் எஸ்டிக்கு உண்டானது, ஓபிசி அந்த ஓபிசிக்கு உண்டானது, அதுக்கப்புறம் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷனாக இருந்தால் எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் உண்டானது. ஓகே, இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து சரியாக இருக்கணும். ஓகே, இதுதான் வந்து இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Right, consider in his private respective category. Okay, S C, S T, O B C, economic weaker section, O U R. The formats of the certificates are கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்க. பட் நீங்கள் ஓபிசிக்கெலாம் வந்து நம்ம ஃபில் பண்ணி கொடுத்தாவே வரும். அந்த மஞ்சள் கலரில் கொடுப்பாங்க, இல்லாட்டி லைட் ஒயிட்டாக இருக்கும். அதுவாக இருந்தாலும் அதுதான் அக்செப்டபிள் தான். அந்த மாதிரி தான் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. Okay, candidate belong to caste of S C, S T, O B C on informa informed choice whether to get the benefit of reservation in the இது வந்து இமிக்ரேஷன் ஸ்டேட், இங்கேருந்து வெளியில் போனவங்க, இது நமக்கு வந்து தேவை கிடையாது. Crucial date for the claiming S C, S T, O B C, economic weaker section status will be the closing date of the receipt of online uh, application. நான் முன்னாடியே இங்கே சொன்னேன் இல்லையா, இது வந்து குரூசியல் டேட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா. குரூசியல் டேட் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த குரூசியல் டேட். இந்த டேட்டை தான் வந்து குரூசியல் டேட் வந்து வச்சுக்குவாங்க. ஓகே, அடுத்தது a person seeking appointment on the basis of reservation to O B C must ensure that he possesses the caste community certificate and does not fall in the creamy layer on the crucial date. Okay, இந்த இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து நான் என்ன சார் குரூசியல் டேட்டுக்கு முன்னாடி எடுக்கணுமா அப்படின்னு. குரூசியல் டேட்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதான் நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். அதாவது இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போ இப்போ நம்ம எடுத்தோம் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வேலிஃபிகேஷன் வேலிட் ஆகாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா. இந்த ஓபிசி சர்டிஃபிகேட் நீங்கள் எப்போ வேணுமா எடுக்கலாம். ஆனால் உங்கள்கிட்ட இருக்க அந்த கேஸ்ட் சர்டிஃபிகேட், இப்போ நான் வந்து எம்பிசி, எம்பிசியோட இது ஓகே, சில வந்து பிசி இருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி இது என்ன அப்படின்னா இந்த குரூசியல் டேட்டுக்கு முன்னாடி வந்து எடுத்திருக்கணும். நம்ம எல்லாருமே வந்து அப்படி தான் எடுத்திருப்போம். அதனால் வந்து இதில் நீங்கள் வந்து கவலை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. குரூசியல் டேட் எது சார் என்ன சார் அப்படின்னு நீங்கள் பெருசாக கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. இது ரொம்ப ரொம்ப கிளியர். இது எல்லாருமே நம்ம வந்து கிளியராக தான் வச்சு நீங்கள் எல்லாருமே வந்து கிளியராக தான் வச்சுருக்கீங்க, ரைட்டா? அதான் நம்ம விட்டுருவோம். Candidates may also note that in the respect of the above, their candidature will remain provisional till the uh, veracity of the concerned document is verified by the appoint, appointing authority. Last வரலும் வந்து உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் நடக்கும். ஓகே, ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு வெரிஃபிகேஷன் இருக்கும். அப்புறம் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த துறையில் யார் ஜாயின் பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ப்ரொஃபஷனல் பீரியட் தான் வந்து வச்சுருப்பாங்க, ஒரு தற்காலிக பணியாளராக. அப்புறம் டூ இயர்ஸ்க்கு ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் நடக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பர்மனெண்ட் ஆகும். எல்லா இதுலேயும் வந்து அதே ப்ரொசீஜர் தான். ஓகே, அடுத்தது ரொம்ப முக்கியமான பார்த்தீங்கன்னா candidates will be considered for the recruitment in their respective state U T production, uh, production of valid டொமைசைல் டொமைசைல் ஜம்மு காஷ்மீரில் பண்ணுறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா permanent residential certificate, P R C, permanent residential certificate. நம்ம ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி நம்ம ஊரில் என்னென்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, உங்களில் நிறைய பேர் எடுத்திருப்பீங்க. எடுக்காதவங்க வந்து நீங்கள் இந்த நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் எடுக்க எடுத்துக்கிறது பெட்டர். ஓகே, இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து மூணாக பிரிச்சுப்பாங்க இல்லையா, பார்டர் ஏரியா, ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நக்சல் ஏரியா, அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஏரியா. ஓகே, ஒரு பிளெயின் ஏரியா, அது சரியான வார்த்தை பிளெயின் ஏரியா அப்படிங்கிறது. நீங்கள் எல்லாருமே வந்து பிளெயினில் வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்டர் ஏரியா நக்சல் ஏரியானா ஒரே இது பார்த்தீங்கன்னா இப்போ ஒடிசா எடுத்துட்டோம்னா ஒரிசா எடுத்துட்டோம்னா ஒரு பகுதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நக்சல் அஃபெக்டட் ஏரியாவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து சில பெனிஃபிட்ஸ் வந்து இருக்கும். சிலர் வந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிளெயின் ஏரியாவாக இருக்கும். அதை ஒரே ஸ்டேட்டில் என்ன இருக்குன்னு அப்படின்னா ரெண்டு பிரிவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வந்து இம்பார்ட்டன்ட். ஏன் இம்பார்ட்டன்ட்னா அந்த நக்சல் அஃபெக்டட் ஏரியாவில் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். ஓகே, இங்கே நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பிளெயின் ஏரியா தான். இங்கே எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நக்சல் அட்டாக்டோ அதில் வந்து டெரரிஸ்ட் அட்டாக்கு அந்த மாதிரி வந்து கவுண்டர் இன்டெலிஜென்ஸோ இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ நார்மல் தான். இருந்தாலும் கூட இந்த பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, சான்ஸ் கிடைக்கிறவங்க இருக்கல இல்லாதவங்க இதை அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. மற்ற எதை பற்றி சார் குரூசியல் டேட் அதை பற்றி எதை பற்றி யோசிக்காதீங்க. ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை கெயின் பண்ண இது தேவையானது. ஓகே, இது வந்து நீங்கள் ஆன்லைன் ஃபில் பண்ணும்போது இங்கே ஒரு இருந்துச்சு கேண்டிடேட் இந்த in their online application form, அந்த டைம்லேயே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி என்னன்னு எனக்கு அவ்வளோவா தெரியல. பட் என்னை பொறுத்தளவு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இது வாங்காட்டி பரவாயில்ல அப்படின்னு நம்ம சிம்பிளாக சொல்லிடலாம். பட் நீங்கள் வா ஏன்னா சிலர் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டக் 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 டக்குன்னு ஒரு விதமான பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிறது பெட்டர். ஓகே, ஸோ இது வந்து அசாம் பற்றி சொல்லியிருக்காங்க, அது நமக்கு தேவையில்லை. அடுத்தது நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது பார்த்தீங்கன்னா இங்கே என்னென்ன டாக்குமெண்ட் இங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க எஜுகேஷன் ஓரியன்டாக. ஓகே, இந்த எஜுகேஷன் ஓரியன்ட் எந்த சர்டிஃபிகேட்டாக இருந்தாலும் நீங்கள் வச்சிருக்கிறது ட்ரேட் சம்மந்தமாக, அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷன் சம்மந்தமாக எது இருந்தாலும் சரி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி வாங்கினதாக இருக்கணும். ஓகே, நீங்கள் வந்து சிடி டிரைவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய குவாலிஃபிகேஷன் மினிமம் என்னென்னா மெட்ரிக்கு அந்த டென்த் ஸ்டாண்டர்ட் லெவலில் இருக்கணும். உங்களுடைய டிசி மார்க் ஷீட் வந்து டென்த் ஸ்டாண்டர்டாக இருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் என்ன should possess heavy transport vehicle, உங்கள்கிட்ட வந்து heavy transport vehicle driving licence வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். And should pass the driving test at the time of recruitment. இந்த டெஸ்ட்டை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டானது. ஓரளவுக்கு பேசிக் நாலேஜ் வந்து இதில் இருக்கணும். அப்போ ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க மட்டும்தான், இந்த லைசன்ஸ் இருக்கவங்க மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் இது கொஞ்சம் டெஸ்ட்டுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். அடுத்தது மெக்கானிக் மெக்கானிக் மோட்டார் வெஹிக்கிள், இதில் வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் மினிமம் மெட்ரிக் தான், டென்த் ஸ்டாண்டர்ட் லெவல் தான். அது வந்து பார்த்தீங்கன்னா டென் ப்ளஸ் டூ அப்படிங்கிற இருக்கிற ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் படித்து சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ஓகே, அடுத்தது டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இது வந்து டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், இது வந்து பேசிக் தெரிஞ்சால் நீங்கள் புதுசாக போய் இது கற்றுக்க முடியாது இல்லையா? அப்போ இது வந்து தெரிஞ்சிருக்கணும், அவங்க தான் இதுக்கு அப்ளை பண்ண முடியும். Possessing two years industrial training institutes I டிஐ இதை வந்து டிகிரி முடிச்சிருவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் தேவையில்லை, அந்த படித்தவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும். இதில் வந்து நீங்கள் வந்து டூ இயர்ஸ் கோர்ஸ் முடித்து அந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். Or national state national or state apprentice appren apprenticeship apprenticeship certificate இந்த மெக்கானிக் மோட்டார். ஸோ இவங்க வந்து இதை வச்சுருக்கணும். இது வந்து த்ரீ இயர்ஸ்க்கு அந்த டூரேஷன் பீரியடில் இது வாங்கியிருக்கணும். ஒன்று ஐடிஐயில் டூ இயர் கோர்ஸ் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லாட்டி இந்த நேஷ்னல் ஸ்டேட்லேருந்து apprentice apprentice apprenticeship apprenticeship certificate வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து பண்ண பண்ணியிருக்கிறதா ஆகுது. இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணது உங்களுக்கு வந்து நிச்சயம் தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா அதர், அது இல்லாமல், அதாவது டிரைவருக்கு சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து மோட்டார் மெக்கானிக்கல் வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் மீறி இருக்கிற எல்லா ட்ரேடு, பார்பு பார்பு குக்கு இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நீங்கள் டென்த் ஸ்டாண்டர்ட் வந்து முடிச்சிருக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து must be professionate professionate and worked in the respective trades. Okay, must be professionate, அதில் தே அதில் கொஞ்சம் தகுதியான ஆளாக இருக்கணும். இப்போ பார்பர்னா வந்து கட்டிங் பண்ணுறது எப்படி, சேவிங் பண்ணுறது எப்படி, என்ன ஏதுங்கிற தகவல் இருக்கணும். இப்போ குக்கு போகிறாங்கன்னா அந்த எது போகிறது என்ன போகிறது அந்த மாதிரி இருக்கணும். ஓரளவுக்கு தகுதியான ஆளாக இருந்தாவே போதுமானது. ஏன்னா உங்களுக்கு ஆறு மாதம் ட்ரைனிங், அங்கே இதை தவிர வேறு எதுவும் சொல்லித்தர மாட்டாங்க. ஓகே, இதுதான் வந்து சொல்லித்தர போகிறாங்க. அடுத்தது மேஷன், பிளம்பர், எலக்ட்ரீஷியன். ஓகே, கொத்தனார் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா இவங்க வந்து matriculation or equivalent from the இவங்களும் வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கணும். One year experience in respective trades like masonry or plumbing or electrician. Okay, preference will be given to those having certificate of the trade recognized industrial training institute. Okay, ஐடிஐயில் வந்து அவங்க வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ராசஸாக இருக்குது. இதில் சிம்பிளாக வந்து நான் வந்து முழுசாக அப்சர்வ் பண்ணது வந்து உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசி, அதுக்கப்புறம் வந்து மார்க் ஷீட், இதை வந்து ஒரிஜினல் வச்சுக்கோங்க. இன்னொன்று ஜெராக்ஸ் வந்து இப்போ நான் சொல்கிறது எல்லாத்தையும் வந்து ஜெராக்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு செட்டு தனித்தனியாக, இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இதை மூணு எடுக்கிறீங்க, இதில் மூணு எடுக்கிறீங்க, அப்போ அந்த மூணு என்னென்னா பிரித்து பிரித்து இதில் ஒன்று மூணு மூணு செட்டாக. ஓகே, அந்த மாதிரி ஒரு மூணு செட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இதெல்லாம் தேவையா சார் அப்படின்னா வந்துச்சு அப்படின்னா அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. வச்சுக்கிறது உங்களுடைய தன்னம்பிக்கை வந்து அது எல்லாமே வந்து, ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல அச்சோ அது இல்லையா அப்படின்னு வந்துச்சுனாவே உங்களோட பயம் அவ்வளோ போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சரியாகவே பண்ண முடியாத சூழல் ஆயிரும். அப்போ இந்த டிசி மார்க் ஷீட் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய community certificate. Okay, community certificate இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு வந்து S C, S T, okay, O B C or economic weaker section, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து அவசியம் வாங்கியிருக்கணும். யாதுக்கு நீங்கள் வந்து எஸ்சியாக இருந்தால் எஸ்சி சர்டிஃபிகேட் உங்கள்கிட்ட இருக்கணும், எஸ்டி இருந்தால் எஸ்டி, ஓபிசி இருந்தால் ஓபிசி, எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் இருந்தால் அதை எழுது. ஓகே, அது இல்லாமல் உங்கள்கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரெசிடென்சி ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். இது வந்து நம்ம முன்னாடியே தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அந்த மூணு area, Naxal area, border area, plain area. நீங்கள் பிளெயின் ஏரியா தான் இருக்கீங்க, அதனால் பெரிய அளவில் தேவையில்லை. இருந்தாலும் அவங்க சொல்லியிருக்காங்க வாங்கிக்கலாம். இது கொஞ்சம் தெளிவுபடுத்தணும் அப்படின்னா உங்களுக்குள்ள அது தே தேவையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போகலாம். அதுக்கு வந்து நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் Passport and stamp stamp size photo வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து அதில் இன்ஃபார்ம் பண்ணல, இருந்தாலும் எடுத்து வச்சுக்கிறது பெட்டர். ஓகே, நல்ல பேனா வந்து ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு ஃபைலை வந்து நல்லா சூப்பராக ஒரு ஃபைல் எடுத்துகிட்டு ஒரு ஃபைலை நல்லா வாங்கி அந்த ஃபைலை வந்து ப்ராப்பராக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள பெரிய கான்ஃபிடென்ட் வரும். அது உங்களையே அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக்காக எனக்கு தெரிஞ்ச ஐடியாவில் நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா டாக் இவ்வளோ தான் வந்து டாக்குமெண்ட். இது இல்லாமல் உங்களுக்கு யாராவது வந்து சார் இதுவும் அதில் ஆட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். All the best.